oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த தக்கோலம் பகுதியில் இயங்கி வரும் தேசிய பேரிடர் மீட்பு நான்காவது படைப்பிரிவு கேரளா மாநிலம் சபரிமலையில் நடைபெற்று வரும் மண்டல மகர பூஜைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரும் பக்தர்களின் பாதுகாப்பிற்கு செல்கின்றனர். இந்நிலையில் சபரிமலை ஐயப்பன் கோயில் தேவசனம் போர்டு மற்றும் கேரளா மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம் கேட்டுக்கொண்டதின் பேரில் அரக்கோணம் தேசிய பேரிடர் மீட்பு மையத்திலிருந்து கமாண்டர் திரு அகிலேஷ் குமார் உத்தரவின் பேரில் முப்பது பேர் கொண்ட இரண்டு குழுக்கள் மொத்தம் அறுபது பேர் ஆய்வாளர் பிரதேஷ் தலைமையில் கேரளா மாநிலத்தில் உள்ள சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு செல்கின்றனர். இந்த குழுவினர் பம்பை நதி பகுதி மற்றும் சன்னிதானம் ஆகிய பகுதிகளில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். மழை வெள்ளம், நிலச்சரிவு போன்ற இடர்பாடுகள் மற்றும் பக்தர்களுக்கு ஏதேனும் உடல் உபாதைகள் ஏற்படும் பட்சத்தில் இவர்களை உடனடியாக மீட்டு உரிய மருத்துவ சிகிச்சை அளிக்கும் வகையில் மருத்துவ முதலுதவி சிகிச்சை அளிக்கும் பயிற்சி பெற்ற வீரர்களும் இந்த குழுவில் செல்கின்றனர். மேலும் பாதுகாப்பு உபகரணங்கள், ரப்பர் படகுகள், லைஃப் பாய், மரம் வெட்டும் கருவிகள், கயிறுகள், நவீன தொலைத்தொடர்பு சாதனங்கள், மருத்துவ முதலுதவி உபகரணங்கள் போன்றவை இந்த குழுவில் உள்ளன.